முதல்ல இரைய தேடணும் இல்லை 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 முதல்ல தண்ணி குடிக்கணும் அதுக்கப்புறம் இறைய தேட ரொம்ப தாகமாக இருக்குது தண்ணி நேற்று நைட்டு குடிச்சிருக்கு என்ன பண்ணுற ஒரு வேணால் நடந்து போ தண்ணி தண்ணி இந்த வெயில் காலம் வந்தால் தண்ணி கடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போச்சு தண்ணி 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 ஏய் நரியண்ணா என்ன தண்ணி தண்ணி போறியா இல்லப்பா ரொம்ப தாகமா இருக்கு எங்க தண்ணி இருக்கிறத பாத்தியா இல்ல நிறைய நான் எங்க பாத்தேன் ஏப்பா நீ பாக்கலையா அப்புறம் எப்படிப்பா தண்ணி குடிக்கிற எனக்கு எங்க தண்ணி நான் தான் பழத்தை குடிங்க சாப்பிட்டு இருக்கேன்ல இந்த வெயில் காலத்துல தண்ணி நான் எங்க போய் தேர்றது எனக்கு ஜோம்பேறி நான் படுத்துக்கிட்டு தான் இருப்பேன் நீங்க வேணா அந்த குருவி கிட்ட கேட்டு பாருங்க அதான் பறந்து பறந்து போகுது சரிங்க சரிங்க

எப்பா எனக்கு தண்ணி கெடுத்துடுச்சு நான் இப்ப ஓடுற ஓடுதுனா இந்த தான் முதல்ல குடிக்கணும் தண்ணி தண்ணி தான் எனக்கு முதல்ல தண்ணி தான் வேணும் ஏய் தண்ணி கிணத்துக்குள்ள குறி நம்ம குதிச்சாச்சு இப்ப தண்ணி தான் முதல் குடிக்கணும் நல்லா இருக்கே உலகத்துலயே சொர்க்கணும் இந்த அப்பா சொன்னா ஐயோ நம்ம கிணத்துக்குள்ள எல்லாம் குதிச்சிட்டோம் எப்படி என்ன இப்ப வெளியே வருது எப்பா யாராச்சும் இருக்கீங்களா யாராச்சும் இருக்கீங்களா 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 என்ன பண்றது இருக்குது வேற எதுவும் இல்லையே முதல்ல தீனி இருந்துச்சு தண்ணி இப்போ என்ன பண்றது நான் தான் ராஜா நீ தான் ராணி ஏன் ஜோடி நீ இப்ப நான் எங்க போய் நான் நீ தேடுவேன் ஏன்னா நீ எங்க போனா யாரீங்களா யாராச்சும் இருக்கீங்களா யாரோ கத்துறாங்க எங்க இருந்து கத்துறாங்க ஏன் அந்த மருத்துவ இருக்கோமா யாராச்சும் இருக்கீங்களா யாராச்சும் இருக்கீங்களா ஏன்னா அந்த சவுண்ட் வருது போய் எட்டி ஏன் என்ன பண்றீங்க உழுக்குள்ள என்ன நீச்சடிக்கிறீங்களோ ஏப்பா இனிய பார்த்தா நீச்சடிக்கிற மாதிரியா தெரியுது இல்லை நீங்கள் ஏதோ சந்தோஷமா இருக்கிய போல இருங்க இருங்க நான் ஏன் ஞானியை போய் தேடுறேன் ஏன் நின்று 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 ஏப்பா இப்போ நேனியெல்லாம் தேட வேண்டாம் முதல் என்னை காப்பாற்று இப்போ விட்டால் இவன் ஓடிடுவான் எப்போயும் இவனை பிடிச்சி போட்டு நம்ம மேலே ஏறிடணும் ஏதாச்சும் தந்திரம் பண்ணுவோமா ஆல்ரெடி நம்ம தந்திரமானவன் தான் யோசிப்போமா யாம் யம் யாம் இது தேன் போல் சுவைக்குது ஏய் உன்னோட நானிக்கு இதை கொடுக்குறியா தேன் மாதிரி இருக்குது உன் நானி அப்போ உன்னை விட்டு போகவே மாட்டேன் அப்படியா இந்த வந்து பார்க்குறேன் போறேன் தபக் ம் நல்லா இருக்கே குதிச்சது நல்லா இருக்கு தண்ணி நல்லா இல்லையாடே என்ன அது இல்லைப்பா நீ கொஞ்சம் கூஞ்சுக்க நான் மேலே ஏறி போய்க்கிறேன் அப்புறம் உன்னை தூக்கி விடுறேன் ஆ சரி சரி வேலை ஏறியாச்சு நம்ம போக வேணேதான் இனி அவன் நானியாச்சு அவன் சொர்க்கத்துக்கு போவாச்சு அவன் நானி என் வயித்துக்குள்ள தானே இருக்கா டாட்டா பாய் பாய் ஓன் என் வயித்துக்குள்ள தானே இருக்கா நீ அடுத்து வா பாய் ஆகா நம்மளை முட்டாள கிட்ட இந்த நேரி தப்பிச்சிருச்சி குழந்தைங்களா நான் தான் ஏமாந்துட்டேன் நீங்களாச்சும் யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க குழந்தைங்களா